வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குருவாகிய அன்னை சகுந்தலா அவர்களின் தவச்சாலையில் வைத்து நடைபெற்ற மார்கழி மாத பௌர்ணமி யாகத்தின் முன்பு நடைபெற்ற சஸ்தங்கத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீடியோவை பார்க்கலாம்.
பௌர்ணமி நன்னாளை முன்னிட்டு நம்ம தவச்சாலையில் சமீப காலமாக யாகம் நடக்கிறது. இதுக்கு முன்னால் வந்து ஒரு இருபது முப்பது ஆண்டு காலமாக நூற்றி எட்டு வேள்வி, ஆயிரத்தி எட்டு வேள்வி அப்படியெல்லாம் நடத்திட்டு இருந்தோம். சரி, அந்த அதுலெல்லாம் இருந்து விடுதலை ஆயிக்கலாம் அப்படின்ட்டு எந்த உருவமும் நமக்கு பற்ற வேண்டாம் அப்படின்னு நான் வந்து பேரண்ட நாயகனையே அகண்ட விஸ்வமாக, அதாவது இறைவன் வந்து வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் இருக்கிறான், அதிலே தோஞ்சிருவோம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பரம்பொருளுடைய திருவருள் கருணை வேற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு திருவருள் வந்து திருவாசக தீக்கை அப்படின்னு ஒரு தீக்கை கொடுக்கும்படியாக ஒரு அருட்கருணை பாலிச்சது. அந்த திருவாசக தீக்கைக்கு கொடுக்கறதுக்கு அன்னைக்கு நான் இங்கே தோட்டத்துக்கு புறப்பட்டு வரேன். நடராஜர் திருமூர்த்தம் ஒரு சிவனடியார் வந்து எனக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. நடராஜர் மணிவாசகர் திருமூர்த்தம். முதல்ல மணிவாசகர் திருமூர்த்தம், நான் எல்லா மூர்த்தங்களையும் எல்லாரும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் புறப்பட்டு வரேன், மாணிக்க வாசகர் வராரு. திருவாசக தீர்க்கைக்கு மாணிக்க வாசகர் வந்தது நமக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மாணிக்க வாசகரை கொண்டுட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா நடராஜர், அப்புறம் பார்த்தா காரைக்காலம்மையார், அப்புறம் பார்த்தா வள்ளலார், அப்படி ஒவ்வொருத்தரா அப்படியே, அதாவது உருவமே பற்ற வேண்டாம் அப்படின்னு இருந்தா வந்து பரிணாம வளர்ச்சியில நமக்கு எப்படி ஆகும் அப்படின்னா, எல்லாருமே வந்து இப்போ நம்ம தியானம் பண்றோம் தவம் பண்றோம் அப்படின்னு சொன்னா என் மனதை வந்து அப்படியே ஸ்டில்ல போட்டேன், என் மனதை வந்து அப்படியே பாஸ்ல போட்டேன் அப்படியெல்லாம் சொல்றாங்க. அந்த ஸ்டில்ல பாஸ்ல போடுறது ஒரு நொடி நேரம் நடக்கும். அதாவது த்ரோட்டா எந்நேரமும் நடக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஸ்டில்ல பாஸ்ல போடுறது த்ரோட்டா நடக்காது. எண்ணங்கள் வந்து ஓடிட்டே இருக்கும். அதை மடைமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு. நீ வந்து பாஸ்ல போட்டு ஸ்டில்ல போட்டேன்னா நீ என்னத்தை என்னத்தை உணர்வ? அதாவது நீ வந்து நீ உணரணும் அப்படிங்கிறதுக்கு உனக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஒரு மரக்கட்டை நீ ஸ்டில்ல பாஸ்ல போட்டேன்னா இந்த செங்கல், இந்த சுவரு, இந்த மரக்கட்டை, இந்த க கட்டை, கட்டில், மெத்தை, இதெல்லாம் ஸ்டில்ல தான் கிடக்கு. அது சிந்திச்சுக்கிட்டா இருக்கு. ஸ்டில்ல போட்டு நீ என்னத்தை உணர்வ? அதனால ஐந்தும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலார். ஐந்தும் அடக்கினால் அசேதனமாம். நீ அஞ்சு அடக்கிட்டேன்னா என்ன ஆவ? அசேதன பொருள் ஆயிடுவ. அப்ப என்ன பண்ணணும்? சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினேன் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்காக்கி. மடைமாற்றம் பண்ணுங்க, அந்த சிந்தனைய மடைமாற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோக சூத்திரங்களும் சரி, நம்மளுடைய அருளாள பெருமக்களும் சரி நம்மளை அப்படி மாதிரி வழி நடத்துனாங்க. சரி, நானும் அவர்கள் நடத்தின வழியை விட்டு நான் வந்து எப்போ யார் பேரண்ட நாயகன்ட்டு எனக்கு ஏதாவது ஒரு சமிங்கை ஒரு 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 குழுவுக்குறி வந்ததுன்னா நான் உடனேயும் அதை வந்து ஒபேத ஆர்டர், ஏன் எதுக்கு எங்கிட்ட அன்பர்கள் கேட்குறாங்க, அம்மா இது உங்களுக்கு எப்படி தோணுச்சு, பேரண்ட நாயகன் உங்களுக்கு எப்படி வந்தான், அவன் எப்படி வந்து இது பண்ணான் அப்படிலாம் என்கிட்ட கேட்குறாங்க. நான் பேரண்ட நாயகன்ட்டு அது மாதிரி கேட்க மாட்டேன். அது மாதிரி கேட்கணும்னு எனக்கு தோன்றது இல்லை. கேட்கக்கூடாதுன்னோ கேட்க மாட்டேனோ சொல்லலை, எனக்கு அப்படி தோன்றது இல்லை, அதனால நான் கேட்கல. இப்போ வந்து சமீப காலமாக நம்ம உலகம் முழுவதுமே வந்து யுத்த சன்னத்தமாக ஆயிட்டே வராங்க. மகாபாரத போர் வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி அது பெரிய குரோதங்களில் போய் நின்று ஒவ்வொரு ஜீவர்களையும் அது பதற்ற நிலைக்கு கொண்டுட்டு வந்துச்சோ, அது மாதிரி இப்போ நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் இல்லை உலகம் முழுமைக்குமே இந்த மாதிரி ஒரு பதற்றத்தன்மையை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுக்கான சொல்யூஷன் என்ன, அப்படி இதுக்கு ஒரு நிவாரணம் வேணுமே என்ன அப்படின்னு பேரண்ட நாயன்ட்ட நான் மனமொன்றி கேட்டேன். இப்படி உண்டான காலகட்டத்தில் எனக்கு வாழ்வதற்கும் தகுதி இல்லைப்பா, எல்லாரும் வந்து நேரடியான சிந்தனையே யாருக்கிட்டேருந்து வரமாட்டாங்க. இது இப்படி இருந்திருக்குமோ, அது அப்படி இருந்திருக்குமோ, அறிவு அவசியம்தான், ஆனால் இந்த அறிவு அவசியம்னு எனக்கு தோணலை. கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் அப்படின்னு சொல்றாரு மணிவாசகர் பெருந்தகை. கல்விங்கிறது இருக்க வேண்டியதான், அது வந்து இறைஞானத்தோடு கூடிய கல்வியா இருக்கலாம். இவங்க எப்படி சொல்லியிருப்பாங்களா, அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்களா, அவங்க அதை சொல்லியிருப்பாங்களா, நம்ம மனசு நமக்கு என்ன சொல்லுது அதுல நீங்க தேடுங்க. தேடல் வந்து முதல்ல நம்மகிட்ட இருந்தே தோணும். நாம எதை தேடுறோம், நமக்கு வந்து என்ன என்ன ஞானம் இருக்கு, என்ன என்ன அறிவு இருக்கு அப்படிங்கிற நமக்குள்ளேயே நம்ம தேட முயற்சி பண்ணுவோம் குழந்தைங்களா. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, இன்னார் வந்தாங்களா, என்னை பத்தி எதுவும் சொன்னாங்களா, அப்படி உங்களை பத்தி சொல்லணும்னு என்ன இருக்கு, அது எதுக்கு நம்ம கேட்பானே அப்படி யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒவ்வொருத்தட்டையா ஒவ்வொரு விசாரணை ஆரம்பிச்சு புறத்தே நம்ம மனதை போக்கிக்கிட்டே இருக்கோம். அகவழி சிந்தனைக்கு போனாதான் நம்ம பிறவி வந்து ஒரு நிறைவுக்கு வரும். அதுக்கு இடையில அந்த பிறவி வந்து ஒரு நிறைவுக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அப்ப நமக்கு பிறவி நிறைவுக்கு வரணும் அப்படின்னா நம்மளுடைய மனம் மொழி மெய்களால் நாம வந்து பேரண்ட நாயகனே கதின்னு இருக்கணும். அப்படி மாதிரி இருந்தாதான் நம்ம வந்து நம்மளுடைய பிறவி வந்து ஒரு நிறைவுக்கு வரும். அப்படி வர்றதுக்கு ஒரே நாளையில முடியுமா அப்படின்னா நம்மளுடைய சமயத்துல சனாதன தர்மத்துல என்ன சொல்லுதுன்னா, ஒன்னாவது வகுப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போங்க, சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படி வழி வழியா போங்க. திடீர்னு போய் நான் இதை பிடிச்சிருவேன் அப்படின்னு பிடிக்க முடியாது. முதல்ல எழுத படிக்க தெரியணும், அதுக்கப்புறம் வாசிக்க தெரியணும், அப்புறம் அறிவுபூர்வமா சிந்திக்க தெரியணும். அதை ஒவ்வொரு ஸ்டெப்பா மணிவாசக பெருந்தகை நம்மளை கூட்டிட்டு போறாரு. நான் வந்து தாயார் வயசுல நான் இதை பிழைச்சேன், அதை பிழைச்சேன், அதை பிழைச்சேன், இதை பிழைச்சேன். ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பல பிழைத்தும். நான் கொஞ்சம் கொஞ்சமா பிழைச்சிட்டேன். அஞ்சு திங்களில் முந்துதல் பிழைத்தும், ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும், ஏழு திங்களில் தாழ்வு பிழைத்தும், எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும், ஒன்பதில் வருதல் துன்பம் பிழைத்தும், தக்க தசமில் தாயும் தான் பிழைத்தும், துக்க சாகர தொல்லையில் பிழைத்தும். பிழைச்சிட்டே வந்துட்டேன்ப்பா. அப்புறம் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டேன். இப்ப எல்லாரும் வந்து நாளைக்கு ஒரு தேடல்ல நீங்க வந்திருக்கீங்க. எதையோ ஒன்றை கண்டுபிடிச்சிடலாம், எதையோ ஒன்றை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்க வந்திருக்கீங்க. எனக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையா எனக்கே தெரியல. இவ்வளவு அன்பர்கள் என் மேல அன்பு வச்சோ அல்லது மரியாதை வச்சோ அல்லது எதையோ நான் வந்து தூக்கி கொடுத்துருவோம்னா நினைச்சு வந்திருக்கீங்க. எனக்கு நான் உங்களுக்கு என்ன தூக்கி கொடுக்க போறேன் எனக்கு எதுவுமே தெரியல குழந்தைங்களா. ஆனா ஒன்று மட்டும் சத்தியம், பேரண்ட நாயகனை நான் உள்வாங்கியது சத்தியம், நான் அதில் நெறியாக நின்றது சத்தியம். அந்த சத்தியம் சத்தியமானா என்னை நம்பி வந்த பிள்ளைகளுக்கு நீ ஏதாவது செய்யணும், அதுவும் சத்தியமா தான் இருக்கணும். அப்படி மட்டும் நான் உங்களுக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். இந்த யாகத்துல நீங்க எதை தேடி வந்தானாலும் அது உங்களுக்கு கிடைக்கிற நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்தில் அதை நீங்க உள்வாங்கிக்கோங்க. எதை தேடி வந்தானாலும் அது உங்களுக்கு கிடைக்கணும், அது நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்தில். அதனால நீங்க வந்து எல்லாரும் மனமொழி மெய்களா நீங்க இத இந்த யாகத்தை தொடங்குங்க. யாகத்துல உண்டான அக்னி குண்டத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த யாக குண்டத்திலிருந்து வரக்கூடிய நெருப்பு வந்து உங்களுடைய ஒவ்வொரு சேனலையும் சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றலுடையது. நம்ம சங்கத்திலே நிறைய அன்பர்கள் அதை அனுபவத்துல நான் தொடர் யாகம் நடத்தும் போது ஒவ்வொரு சேனல்ல அந்த யாகத்தை வளைஞ்சு வந்து அவங்க உடம்புக்குள்ள எப்படி பரவுச்சு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. உங்களுக்கும் அது மாதிரி நீங்க உணரணும். உணர்றதுக்கு உங்களுக்கு எம்பெருமான் துணையாக நிற்கணும். அதை நானும் வேண்டிக்கிறேன். இப்போ வந்து நம்ம யாகம் தொடங்குறதுக்கு முன்னால நீங்க எல்லாருக்கும் ஒரு விண்ணப்பம் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஏதேனும் ஒன்றை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி, தெய்வங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு வந்துருச்சுனாலே அது ஒரு பெரிய பிறவி. பிறவியோட நம்ம வந்து உச்சத்தை தொட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி, சரி தெய்வ சித்தம் உண்டாயிடுச்சு, அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்? தெய்வ சித்தம் உண்டான பிறகு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து தெய்வ சித்தம் உண்டான உடனேயுமே ஆறு கோடி மாயா சக்திகள் மாறி மாறி தம் வேலைகள் தொடங்கிடும். இது வரைக்கும் சும்மா இருந்திருப்போம், மாயையும் நம்மளை ஒண்ணும் செஞ்சிருக்காது. ஏன்னா அதுக்குள்ளேயே தான் நம்ம மூழ்கி கிடந்திருக்கோம். அப்ப அது ஒண்ணுமே செஞ்சிருக்காது. பின்ன இப்போ நமக்கு ஒரு சித்தம் வந்துருச்சா அப்ப அதை லேசா அசைக்கி பார்க்க, உன்னுடைய பூர்வீகம் எல்லாம் வரணும் அப்படின்னு அதை அசைக்கி பார்க்குது.
அப்ப தெய்வத்தை நம்பின பிறகுதான் ஆறு கோடி மாயைகள் நான் தம் தம் மாயைகள் நம்மகிட்ட துவங்கும். அது நம்பிக்கை இல்லாத பட்சத்துல மாயையோடு மாயையாக தான் நம்ம அது வழியே போய்கிட்டு இருப்போம். இப்ப நாம் வேறு மாயை வேறுன்னு பிரிச்சறிய தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி உண்டான அறிவை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்திக்கோங்க. நாளைக்கு நீங்க ஏதோ ஒன்றை தேடி வந்திருக்கீங்க, அது கிடைக்கணுங்கிறத உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. இந்த தாய் தகப்பன் வயிற்றுல பிறந்ததுனாலதான் நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அந்த தாய் தகப்பனை வேண்டிக்கோங்க. அதுக்கு அடுத்து கணவனா இருந்தா மனைவியை வேண்டிக்கோங்க, மனைவியா இருந்தா கணவன். என்னம்மா கணவனானா மனைவியை வேண்டிக்கோங்க, மனைவியே கணவனை வேண்டுதே நம்ம சம்பிரதாயம். கணவன் மனைவியை வேண்டுவானா? கட்டாயம் வேண்டுவாங்கன்னு நம்ம காரைக்காலம்மையார் வரலாற்றுல சாதாரண மானுடம் அன்று இவள், இவள் வந்து சாதாரண அணங்கு, நான் வணங்கினேன் நீங்களும் வணங்குங்கள் அப்படின்னு சொல்றார் காரைக்காலம்மையாரோட வீட்டுக்காரரு. அவ எவ்வளவு அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க பாருங்க. காரைக்காலம்மையாருடைய வீட்டுக்காரர் சொல்றாரு, நான் வணங்கினேன் நீங்களும் வணங்குங்கள் அப்படிங்கிறார். அதனால கணவன் மனைவியை வணங்கிக்கோங்க, மனைவி கணவன் வணங்கிக்கோங்க. இந்த சூழ்நிலையில் நமக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த யுத்த சன்னத்தமான சூழ்நிலை உலகத்துக்கு மட்டுமில்லை, தனி ஒரு நபர் ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்க மனதில் நடக்கலாம், உடலில் நடக்கலாம், உணர்வில் நடக்கலாம், நித்த ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான விடுதலை என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது வேல்மாறல் ஒரு சிறந்த நிவாரணமாக அமையும்னு திருவருள் எனக்கு உள்நின்று உணர்த்த நான் உணர்ந்து கொண்டேன். அந்த வேல்மாறலான அதுக்கான ஒரு வேள்வி செய்யலாம் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணேன். அந்த வேள்வி தான் இப்போ இப்போ இரண்டாவது வேள்வின்னு நான் நினைக்கிறேன். இரண்டாவது வேள்வியாப்பா? இரண்டாவது வேள்வி. இது வந்து வேல்மாறல் இரண்டாவது வேள்வி நடக்கும். இது தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு இது நடந்து நம்ம நாடு, அதாவது உலக மக்கள் எல்லாரும் சுபிட்ச பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். எல்லாரும் வந்து ஆஹ், நான் பெற்ற இன்பம் இவ்வுலகம் பெறணும் அப்படின்னு தான் வேண்டுனாங்க. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லால் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படி மாதிரி வேண்டியிருக்காங்க. இப்ப நம்ம வந்து எல்லாரும் இன்புற்றிருக்க நீங்க எல்லாரும் வேண்டுங்க, அப்ப நமக்கு இன்பம் தன்னாலே வந்துடும். இதுதான் நமக்கு ஒரு சாதனம், ஒரு சாத்தியம். இதுதான் நம்ம எல்லாரும் ஏம்மா அவங்க திட்டுறாங்க என்னைய, நான் எப்படிம்மா அவங்க இன்புற்று இருக்க நினைக்கிறேன்? ஏதோ ஒரு பிறவில நம்ம திட்டிருக்கோம், அது இப்ப பேலன்ஸ் ஆயிடுச்சு. அவங்க திட்டிட்டாங்க நம்மளை, நான் எப்படிம்மா அதை நினைக்க அப்படின்னா ஏதோ ஒரு பிறவில நம்ம திட்டிருக்கிறோம், அதான் அவங்க நம்மளை திட்டிட்டாங்க, அப்போ பேலன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து டேலி ஆயிடுச்சு இல்லை, கணக்கு டேலி ஆயிடுச்சு. அப்ப நம்ம பிறவி வந்து புனிதமாயிட்டு. அதனால அதையே தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய ரத்த நாளங்கள் எல்லாமே சுண்டிரும் குழந்தைங்களா. இப்ப தேடல் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே இந்த தூக்கி சுமக்கிற பண்பை தூ அப்படின்னு யாருக்குமே துப்ப தெரியல. எந்த விஷயத்தையுமே தூணு துப்ப தெரியல. அவங்க தூக்கி தூக்கி சுமந்துக்கிட்டு ஒரு எண்ணங்களை, ஒரு சிந்தனைகளை யார் யாருக்கு என்ன செஞ்சாங்கிறத இது தூக்கி சுமந்துக்கிட்டே நம்ம வாழ்நாளையில இருந்துட்டு நம்ம வந்து அது உடல் கூறுல நிறைய பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் இந்த வேல்மாறல் படிப்பதனுடைய ரகசியமே ஒவ்வொரு நாடி நரம்புகளையும் நம்மளை சுத்திகரப்படுத்துறதுக்கு. அதுக்காக வேல் நம்ம செம்புனால வேல் செஞ்சு வச்சிருக்கிறோம். அப்புறம் வேல் செஞ்ச உடனேயுமே திரிசூலம் ஒன்று செய்யணும்னு எனக்கு திருவருள் உணர்த்துச்சு. அதாவது எப்படி உணர்த்தும் அப்படின்னு நீங்கள் நாளை பின்ன அதுக்கு வேற கேட்பீங்க. நம்ம நடராஜர் முன்னாலேயே இப்போ நமக்கு வந்திருக்கிற திரிசூலத்தை அவரே வச்சு வச்சு அலங்காரம் பண்றார். இப்போ அதே மாதிரி தான் இப்போ நமக்கு அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ அவரை இது எதுக்கு ஐயா அப்படின்னு கேட்கும்போது அவர் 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 சொன்னதாக நான் பாவனை பண்ணிக்கிட்டேன். அவர் வாய் திறந்து எதுவும் சொல்லலை, பட் அவர் சொன்னதை நான் பாவனை பண்ணிக்கிட்டேன். மக்கள் எல்லாருக்கும் இதை வழிபாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. இப்போ நீங்கள் எல்லாருமே உங்கள் உங்கள் வீடுகளில் இதை வாங்கி கொண்டு வச்சு வழிபாடு நடத்தலாம். இல்லைம்மா எங்களால் வாங்க முடியாது, ஒன்றுமே இல்லை, மானசீகமாக வச்சுக்கோங்க. அந்த திரிசூலம் என்னதை காட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மூவிலை சூலப்படை அப்படின்னு சொல்லி மணிவாசகர் சொல்றார். மூவிலை சூலப்படை, இடகலை பிங்கலை சுழுமுனை, இது மூவிலை சூலப்படை அப்படின்னு பேர் வருது. அந்த மூவிலை சூலப்படையை நடராஜமூர்த்தியே காட்டி கொடுத்து நமக்கு வச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம தேடல்ல இருக்க எல்லாருக்கும் இடகலை பிங்கலை சுழுமுனையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அது ஒரு ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு நமக்கு அது வந்து நம்ம மனக்கற்பனைக்கு ஏற்ற மாதிரி முன்னால் இருந்து இந்த இதில் எப்படி அந்த திரிசூலம் இருக்குதோ அது மாதிரி எனக்குள்ளேயும் அந்த திரிசூலம் அந்த இதை எனக்கு காட்டி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. வேல்மாறல் அப்படின்னு ஒரு யந்திரம் செஞ்சுருக்கோம். அந்த யந்திரமும் முருகக்கடவுளுடைய யந்திரம்தான். அருகோணத்துக்குள்ள அவருடைய சரவணபவ மந்திரத்தோடு வேறு சில மந்திரங்களும் அது உள்ளே எழுதி வச்சிருக்கு. அதை எழுதி நீங்கள் அர்ச்சனைக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் எழுதலாம். அந்த வேல்மாறல் எந்திரம் வந்து மிகவும் அற்புதமான ஆற்றலுடையது. படித்தவங்க எல்லாருமே மிக பெருசாக சொல்கிறாங்க வேல்மாறல் எந்திரத்தை. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என்ன நினச்சிட்டேன், ஒருவேளை நம்ம வந்து இப்போல்லாம் ரொம்ப மனக்கற்பனை ஓடிச்சோ, தவச்சாலைக்கு வந்த பிறகு ரொம்ப அமைதியாக தானே இருந்தோம், இப்போ ஏன் ம மனக்கற்பனை அதிகமாக ஓடிச்சு அப்படின்னு நான் நினச்சேன். துபாயிலிருந்து நம்மளுடைய வேள்விக்கு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பர் இன்னைக்கு அவருடைய ஃப்ளைட் வந்து ரிஷிகேசத்தில் நினைச்சான். நேத்தைக்கு ரிஷிகேசத்தில் இருந்த உடனே அங்கே ஒரு கொஞ்ச நேரம் அவ அவங்களுக்கு அடுத்த ஃப்ளைட்டுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அங்கே போனால் சிவம் தவம் பண்ணிய இடம் அப்படின்னு ஒரு இடம் இருந்திருக்கு. அந்த இடத்துல இதை வச்சுருந்துருக்குறாங்க. அப்போ இவர் வந்து எனக்கு அதை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறார். அவர் இன்னைக்கு காலையில் கொண்டாந்து இதை கொடுத்தார். ஐயோ, நாம் வந்து இறைவன் வந்து நமக்கு ஹலூசினேஷனை கொடுத்துட்டானோ அப்படின்னு நினச்சோமே. அவன் ஒருபோதும் அதை செய்ய மாட்டான்.
அப்படின்னு அப்புறம் நான் தெளிவு அடைஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த அவர் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது நான் இவ்வளோ பெருசுக்கு உங்களுக்கு செய்யலை, வீட்டில் வந்து எவ்வளவு எவ்வளவு அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம ஆகம விதிகள் நியமிச்சிருக்கோம் அந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். இது திருக்கோயில்களில் வச்சுருக்கக்கூடியது. நான் வீட்டில் வந்து நீங்கள் வீடுகளில் வச்சு பூஜிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சூலம் வந்து செஞ்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து நீங்கள் சந்தனம் குங்குமம் விட்டு ஒரு பஞ்சபாத்திரத்தில் செம்பு பாத்திரமோ அல்லது உங்கள் வீட்டில் புதுசாக எங்களுக்கு இப்போ பஞ்சபாத்திரத்துக்கு அதுக்கு ஒரு ஐம்பது நூறுரூவா ஆகுமா, இல்லை ஒரு டம்ளர் பித்தளை டம்ளர் இருக்கும்ல, அந்த டம்ளரில் அரிசி போட்டு அது உள்ள இந்த சூலத்தை அப்படியே சொருக்கி வச்சுருங்க. அப்புறம் நாள் கிழமைனா தொடச்சி மீண்டும் சந்தன கிழமை சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. டெய்லி அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. வேல்மாறல் சொன்னாலும் சரி, அந்த யந்திரத்தில் ஒரு மந்திரம் எழுதியிருக்கிறேன் அதை சொன்னாலும் சரி, வாங்கிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் மன்றத்துலேருந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொல்லிடுவாங்க. அதை நீங்கள் செஞ்சாலும் சரி. அதனால் இப்போ ரிஷிகேஷிலேருந்து சிவம் இருந்த இடத்துலேருந்தே ஒரு சூழல் நமக்கு தேடி வந்திருக்கு அப்படின்னா அப்போ அவர் வாங்கி வைக்க சொன்னது எவ்வளோ சத்தியம் அப்படின்னு நான் மனதால் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன். இதை உங்களுக்கு கூட பகிர்ந்துக்குவோம் அப்படின்னு நான் பகிர்ந்துக்கிட்டேன். இன்னைக்கு காலையில் தான் இவர் வந்திருக்கிறாரு. நமக்கு சூலமும் இன்னைக்கு காலையில் தான் வந்தது. அப்போ நம்ம அதை தான் அலங்காரம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை சுற்றியே நடராஜமூர்த்தி திருமேனியும் நான் இருக்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு யாகத்திலையும் கூட அந்த திருமேனி நடராஜர் திருமேனியும் சூலாயுத திருமேனியும் அவர் காமிச்சு தருவார். உங்கள் கவனம் முழுதும் யாகத்திலையும் உங்களுடைய உடற்கூறில் அந்த யாகத்தை வந்து ஒவ்வொரு ஆதாரத்தையும் தடவிட்டு செல்ற மாதிரியும் ஒரு பாவனை வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா திருவருள் கருணையினால உங்களுக்கு எல்லா மங்களங்களும் கிடைக்கும். இப்போ நம்ம யாகத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. அதனால இப்போ நம்ம வந்து திருஷ்டி சுற்றின உடனே நம்ம யாகத்தை தொடங்குறோம். சரியா குழந்தைங்களா? யாகம் ஏறத்தாழ உங்கள் கையில் இது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், வேல்மாறல் சீட்டு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னால் நான் இது குரு போற்றி, விநாயகர் போற்றி, நவக்கிரக போற்றி சொல்லிட்டு அந்த வேல்மாறல் ஒரு தடவை நீங்கள் சொல்லி முடித்தா யாகம் நிறைவு பெற்றுச்சு அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அது முடித்த உடனே யாக பிரசாதம் நீங்கள் எல்லாரும் இருந்து அன்பாக சாப்பிட்டுட்டு இங்கே தங்கி இருக்கிற அன்பர்கள் எனக்கு என்ன முடியுமோ அந்த வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்குறேன். இயற்கையாக என்னென்ன இயற்கைக்கு நீங்கள் வந்து தங்குறதுக்கோ அல்லது இதுக்கோ மாறுதல் இல்லாமல் ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் தங்கிக்கோங்க. காலையில் நம்ம வந்து ஒன்பது மணிக்கு நம்ம பயிற்சியை தொடங்குகிறோம். நீங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தீங்களோ அது நடக்கட்டும் அப்படின்னு நானும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. திருவருள் உங்களுக்கு துணை நிற்கட்டும். இப்போ இதை நிறைவு பண்ணுவோம்.